எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு சாவித்திரி எப்படி சத்யவானோட உயிரை யமதர்ம ராஜா கிட்டேருந்து போராடி மீட்டுக்கிட்டு வந்தாங்க அப்படின்ற கதையை பற்றி பார்க்கலாம். இந்த கதை வந்துட்டு மகாபாரதத்தில் வர ஒரு கிளை கதை. ஒரு கட்டத்தில் பாண்டவர்கள் வனவாசம் வரும்போது அவங்க உயிருக்கு நிறைய ஆபத்து வந்துச்சு. அதை நினச்சி திரௌபதி ரொம்ப கவலையில் இருந்தாங்க. அப்போ அவங்க கவலையை போக்கி அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை தர்றதுக்காக வேண்டி மார்க்கண்டேய முனிவர் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து திரௌபதிக்கு சொன்ன ஒரு கதை தான் இது. கொஞ்சம் நம்பிக்கையும் கொஞ்சம் விவேகமும் இருந்தால் எப்படி வாழ்க்கையில் நம்ம வந்துட்டு கஷ்டத்துலேருந்து வெளியே வரலாம் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த கதையை அவர் வந்துட்டு திரௌபதிக்கு சொல்லுவார். அதனால் ஒரு காலத்தில் மந்திர நாடு அப்படின்ற இடத்துல அஸ்வபதின்ற ஒரு மன்னன் வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை. அதனால சூரிய பகவானை நோக்கி ஒரு பெரிய யாகம் ஒன்று நடத்துவார் குழந்தை வரம் கேட்டு. அதுக்கப்புறம் சூரிய பகவானோட அருள்னால ஒரு பெண் குழந்தை பிறக்கும் அவருக்கு. அவங்களுக்கு சாவித்திரி அப்படின்னு பேர் வைப்பார். ரொம்ப நாள் தவம் இருந்து பிறந்த குழந்தைன்றனால சாவித்திரியை ரொம்ப செல்லமாக வளர்ப்பார். அவங்களுக்கு எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்து கல்வி ஞானத்தோடு வளர்ப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து சாவித்திரி தன்னோட கல்யாண வயசை அடைஞ்சிருவாங்க. அடைஞ்சதும் அந் மன்னர் வந்துட்டு சாவித்திரிக்கு வந்துட்டு கல்யாணத்துக்கு ஆள் பார்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப தீவிரமாக இறங்கி பார்ப்பாரு. அப்போது அவங்களுக்கு ஒரு சுயம்வரம் நடத்துவாங்க. அதில் வந்துட்டு பெரிய பெரிய செல்வந்தர்கள், கல்வியாளர்கள் அப்படி இப்படின்னு பெரிய ஆளுங்க எல்லாருமே வந்திருப்பாங்க. ஆனால் சாவித்திரிக்கு அந்த பெரிய பெரிய ஆளுங்களில் யாரையுமே பிடிக்காது. நிறைய முயற்சித்து பார்த்துட்டு அப்புறம் மன்னர் சாவித்திரி கையிலே இந்த பொறுப்பை ஒப்படைப்பார். உனக்கு பிடிச்சவனா யாரையாவது கொண்டு வந்து காட்டு, அவ நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சாவித்திரியும் தன் பங்குக்கு தேடுவாங்க அவங்களுக்கும். ஆனால் எங்கேயுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையன் கிடைக்கவே மாட்டான். அப்புறம் ஒரு நாள் சாவித்திரி வனதேவதையை வணங்குறதுக்காக வேண்டி ஒரு காட்டுக்கு போவாங்க. சால்வ நாடு இருக்கிற சால்வ நாட்டில் இருக்க ஒரு காட்டுக்கு போவாங்க. அங்கே அவங்க போகும்போது நடு வெயிலில் மரம் வெட்டிகிட்டு இருக்க ஒரு இளைஞனை பார்ப்பாங்க. ஒரு மரத்தை ரொம்ப நேரமாக நின்று வெட்டிகிட்டு இருப்பார். அப்போ அந்த மரத்துக்கு மேலே ஒரு குருவி கூடு கட்டி முட்டையோட போட்டு வச்சுட்டு இருக்கும். அதை பார்த்த உடனே சாவித்திரியோட மனசு துடிச்சு போயிடும். ஐயையோ, இந்த மரம் வெட்டுப்பட்டுட்டா அந்த குருவிகளோட நிலைமையும் அந்த முட்டைகளோட நிலைமையும் என்ன ஆகும் அப்படின்ட்டு இவங்க இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த இளைஞனும் தற்செயலாக அந்த குருவி கூட்டை பார்ப்பான். பார்த்ததும் அதே எண்ணம் அவன் மனசுலையும் தோன்றி தோன்றின மாதிரி அவன் வந்துட்டு அந்த மரத்தை வெட்டுறதை விட்டுட்டு போயிடுவான். இதை பார்த்து சாவித்திரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கும். அவன் மேலே ஒரு பெரிய மரியாதை வரும். அதுக்கப்புறம் அவனை அப்படி பின்தொடர்ந்து போவாங்க சாவித்திரி. அப்போ அவன் வந்துட்டு ஒரு குடிசையை அடைவான். குடிசையை அடைஞ்சு பார்வை இல்லாத ஒரு ப முதியவருக்கும் இன்னொரு அம்மாவுக்கும் சாப்பாடு கொடுப்பான். சாப் ஊட்டி விட்டுட்டு அவனோட வேலைகளை பார்க்க காட்டுக்குள்ளே போவான். அதான் சாவித்திரி அந்த இளைஞனை பற்றி விசாரிப்பாங்க. அவன் தான் சால்வ நாட்டோட இளவரசன். அதில் இருந்த முதியவர்கள் ரெண்டு பேரும் தான் அந்த சால்வ நாட்டோட அரசனும் அரசியும். ஏதோ ஒரு சில பேர் ஏமாத்தினால அவங்க நாட்டை இழந்துட்டு இப்படி காட்டில் வந்து இருந்து வாழ்கிறாங்க அப்படின்றத சாவித்திரி பு தெரிஞ்சுப்பாங்க. எல்லார் மூலமாக விசாரித்து தெரிஞ்சுக்கிட்ட கையோட தன்னோட அப்பாவை பார்க்க வேக வேகமாக தன்னோட நாட்டுக்கு போவாங்க. போயிட்டு அவங்க அப்பாட்ட சொல்லுவாங்க, தந்தையே, நான் இன்னைக்கு காட்டில் ஒருத்தனை பார்த்தேன், அவனுக்கு பிடிச்சிருக்கு, அவனை தான் திருமணம் செஞ்சுக்க போகிறேன் அப்படின்ட்டு. அப்படி அவரோட அந்த மன்னருக்கு தூக்கி வாரி போட்டுரும். பெரிய பெரிய செல்வந்தர்களையும் கல்வியில் சிறந்தவங்களையும் நீ சூஸ் பண்ணுவேன்னு பார்த்தா நீ இப்படி ஒரு மரம் வெட்டுற ஒரு இளைஞனை, நாட்டை இழந்துக்கிட்டு வா வா இருக்க ஒரு இளவரசனை தேர்ந்தெடுத்துட்டு வந்திருக்கியே அப்படின்ட்டு. ஆனாலும் சாவித்திரி தன்னோட நிலைப்பாட்டிலேருந்து சுத்தமாக மாற மாட்டாங்க. அதனால கல்வியிலும் இதிலும் சிறந்தவரான நாரதரை கூப்பிட்டு தன்னோட பொண்ணான சாவித்திரிக்கு புத்தி சொல்லுமாறு விட்டுட்டு போவாங்க அந்த மன்னர். நாரதரும் வந்து இவங்களுக்கு புத்திமதி சொல்லுவார். ஆனாலும் சாவித்திரி சுத்தமாக மாற மாட்டாங்க. நான் சத்யவானை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சாவித்திரி நாரதரை பார்த்து அவன்கிட்ட பணம் இல்லை, நாடு இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தை தவிர ஒரு நல்ல காரணம் சொல்லுங்கள், நான் வேணால் பரிசீலனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நாரதர் சொல்லுவார், அவனுக்கு அவன் வந்துட்டு அவனோட ஜென்ம விதிப்படி இன்னும் ஒரு வருஷம்தான் உயிரோடு இருப்பான் அப்படின்னு சொல்லுவார். இதை கேட்ட சாவித்திரி ஷாக் ஆயிடுவாங்க. தான் உயிருக்கு உயிராக காதலிச்ச ஒருத்தன் வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் இறக்க போகிறத கேட்டு அவங்களால தாங்க முடியாது. ஆனாலும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அது என்ன இதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவனை அந்த இதுலேருந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு சாவித்திரி சொன்னதும், சாவித்திரி இவ்வளோ வைராக்கியமாக இருக்கிறத பார்த்துட்டு நாரதரும் ஒரு சில மந்திரங்களை அவங்க அவங்களுக்கு உதவியாக சொல்லி கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுவார். அப்புறம் அஸ்வபதி மன்னரும் வேறு வழி இல்லாமல் மகளோட இதுக்கு இணங்க கல்யாணம் பண்ணி வைப்பார் சத்யவான் கூட. கல்யாணம் பண்ணி வச்சதும் அவங்கள தன்னோட அரண்மனைக்கே தங்க வைக்க வைப்பாங்க. ஆனால் சாவித்திரி வந்து இல்லை, நாங்கள் வந்து காட்டிலே வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போயிடுவாங்க காட்டுக்கு. கல்யாணம் ஆனதுலேருந்து சத்யவானை விட்டு ஒரு நிமிடம் கூட கண்ணிமைக்கும் நேரம் கூட அவரை விட்டு எங்கேயும் நீங்கி போக மாட்டாங்க. அவர் காட்டுக்கு போனால் காட்டுக்கு போவாங்க, விறகு வெட்ட போனால் விறகு வெட்ட போவாங்க. அவங்க கூட கண் இமையாக எப்பயுமே அவங்க இருந்தாங்க. நாரதர் சொன்ன அந்த நாள் நெருங்க நெருங்க சாவித்திரி மனசு கஷ்டமாயிட்டே வந்துச்சு. ஆனால் அவங்க நம்பிக்கையும் இழக்கலை. கடைசியாக அந்த நாளும் வந்துச்சு. காட்டில் விறகு வெட்டிகிட்டு இருந்த சத்யவான் வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு உன்னோட மடியில் படுத்துக்கலாமா அப்படின்ட்டு வந்துட்டு சாவித்திரி மடியில் படுப்பார். படுத்திருக்கும்போது திடீர்னு சத்யவானோட தலை சாஞ்சிரும். அவங்க உயிர் பிரிஞ்சிட்டதை ச சாவித்திரி உணருவாங்க. உணர்ந்த உடனே பயங்கரமாக அழுவாங்க. அழுதுட்டு மேலே நோக்கி பார்ப்பாங்க. அங்கே வந்துட்டு ஒரு உருவம் வந்துட்டு போயிட்டுருக்கும். அது அது வந்து எருமையில இருந்துட்டு அந்த உருவம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு இருக்கும் கண்ணுக்கு தூரத்துலேருந்து. உடனே அந்த உருவத்துக்கு பின்னாடியே போவாங்க. பொதுவாக இதிகாசங்களின்படி ஒரு உயிர் பிரிஞ்சு போகும்போது ஏழு இடங்களை தாண்டி போகணும் அப்படின்றது வந்துட்டு சொல்லப்படுறது. சாவித்திரியும் அந்த சத்யவானுக்கு உயிருக்கு பின்னாடியே அந்த ஏழு இதையும் தாண்டி க போவாங்க. சிரமம் சிரம சிரமத்தை பார்க்காம போவாங்க. அதில் ஒரு சில மலைகளெல்லாம் ஏறி போனதில் அவங்க காலில் முட்டியில் பிஞ்சு ரத்தம் வரும். அதையும் பொருட்படுத்தாமல் யமனே நோக்கி போவாங்க. ஒரு கட்டத்துக்கு போனோன்னா நம்ம பின்னாடி யாரோ வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு யமன் திரும்பி பார்த்து இவங்களை பார்த்து ஷாக் ஆகி என்ன அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு சாவித்திரி, என்னோட கணவனான சத்யவான் உயிரை நீங்கள் பிரிச்சுட்டு வந்துட்டீங்க, அதை திரும்பி வாங்கிட்டு போக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு யமன், ஒரு மனிதனாக பிறந்துட்டா இறப்புன்றது எல்லாருக்கும் நிகழ்கிறது தான், அதனால் அது வந்து திருப்பி என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் சா சாவித்திரி அதை கேட்குற மாதிரி இல்லை இருக்க மாட்டாங்க. சாவித்திரி மூஞ்ச பார்த்துட்டு யமதர்மராஜாவுக்கு ரொம்ப பாவமாக இருக்கும். அதனால் நீ இவ்வளோ தூரம் வந்துட்ட, என் வே அவனோட உயிரை தவிர என்ன வேணும்னாலும் கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த நேரம் எல்லாரையும் மாதிரி சாவித்திரி உணர்ச்சி வசப்படாமல் நல்லா யோசித்து பொறுமையாக ஒரு வரத்தை கேட்பாங்க. அப்போ என்ன கேட்பாங்கன்னா, சால்வ நாட்டில் ஒரு வயதான முதியவரும் இன்னொரு அம்மாவும் இருப்பாங்க. க பார்வை இல்லாதவங்க. அவங்களுக்கு பழைய மாதிரி அவங்களோட நாடு திரும்ப கிடச்சி அவங்களோட வாரிசுக்கு நூறு பிள்ளைங்கள் பிறந்து சந்ததியினரோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு சொல் கேட்பாங்க. இவரும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுவார். அப்படி சொன்னோடனே சாவித்திரி, அவங்களோட வாரிசு தான் நீங்கள் இப்போ உயிரை பிரிச்சுட்டு கொண்டு வந்துட்டீங்க, வேறு அவங்களுக்கு பையனும் கிடையாது, அப்போ எப்படி அவங்களால நூறு இது வாரிசோட சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்ட்டு. அதுக்கு தர்மராஜா வந்துட்டு, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு, அவங்களோட மருமக, நீயும் அவங்களோட வாரிசு தான், இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க மூலமாக உனக்கு நூறு குழந்தைங்க பிறக்க நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு சாவித்திரி, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்துட்டு கல்யாணம் ஆகும்போதே சத்தியவானை தவிர வேறு யாரையும் மனசால கூட நினைக்க மாட்டேன் அப்படின்னு நான் சத்தியம் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இன்னொருத்தனை கண்டிப்பாக கல்யாணம் பண்ண மாட்டேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பார். ஒரு பெண்ணுக்கிட்ட வாக்குவாதத்தில் தோற்று பெற்றதை உணர்ந்த தர்மராஜா அவங்கள்ட்ட அவங்கள வந்துட்டு வாழ்த்தி சத்திய அவங்களோட வாக்கு முக்கியமாக நினச்சி சத்தியவானோட உயிரை திரும்ப கொடுத்துருவாரு. என்னோட உயிர் பறிக்கிற தொழில் எவ்வளோ முக்கியம் உண்மையானதோ அதே மாதிரி என்னோடய வாக்கும் உண்மையானது, அதனால நான் உனக்கு இந்த உயிரை திரும்ப தரேன் அப்படின்ட்டு நூறு சந்தோஷமாக வாழுங்க அப்படின்ட்டு அனுப்பி வைப்பார். அப்புறம் அவங்க சந்தோஷமாக நூறு சந்ததியினரோட சந்தோஷமாக வாழுவாங்க. ஒரு பெண் நினச்சா எதை வேணாலும் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு சத்யவான் சாவித்திரியோட கதையே நம்ம எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி இன்னொரு கதையில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.